Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O. This video sponsored by S B O T V M, S B O Digital Marketing, S B O Online Earning Part-Time Job WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நம்முடைய முன்னோர்கள் உறவினர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய பொருட்களை நாம் பயன்படுத்தலாமா? இதனால் அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்குமா? வாங்க பார்க்கலாம். நம்முடன் வாழ்ந்த முன்னோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இறந்துவிட்டால் அவர்களின் நினைவாக சில பொருட்களை எடுத்து வைத்திருப்போம். அது உடை, ஆபரணம், வாகனம் போன்ற எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இறந்தவர்களின் எந்த பொருளை பயன்படுத்தினால் நமக்கு அவர்களின் ஆசி கிடைக்கும்? இறந்தவர்களின் எந்த பொருளை நாம் பயன்படுத்தக்கூடாது? பொதுவாகவே மற்றவர்கள் பயன்படுத்திய பொருளை நாம் பயன்படுத்தும் போது அதில் அவர்களின் நினைவுகளும் அதிர்வுகளும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பொருளை பார்க்கும்போது அவர்களை பற்றிய நினைவுகள் நமக்கு வரும். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களிலும் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கும். எதிர்மறையான ஆற்றல் இருந்தால் அது நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். நேர்மறையான ஆற்றல் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஏற்கனவே ஒருவர் பயன்படுத்திய பொருளை நாம் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதிலும் இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருளை பயன்படுத்த வேண்டுமென்றால் அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் இறந்தவர்கள் பயன்படுத்திய சில பொருட்கள் கட்டாயம் நாம் பயன்படுத்த கூடாது என்றும் சொல்கிறார்கள். இறந்தவர்கள் பயன்படுத்திய ஷூ, செருப்பு போன்றவற்றை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. இதனால் ஆரோக்கியம் சம்பந்தமான பல்வேறு விதமான நோய்கள் வரலாம். சாஸ்திரங்கள் மற்றவர்கள் பயன்படுத்திய காலணிகளை பயன்படுத்தும் போது துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் உள்ள வயது முதிர்ந்தவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் பயன்படுத்திய வாகனத்தை ஓட்டினால் அந்த பெரியவர்களின் ஆசீர்வாதம் அந்த வாகனத்தில் இருக்கும். இதுவே சிறு வயதில் இறந்தவர்கள் வாகனத்தை எடுத்து பயன்படுத்துவது நல்லதல்ல. அந்த வாகனத்தை பயன்படுத்துபவருக்கு அதன் மீது ஆசை இருக்கும். அதை நாம் எடுத்து பயன்படுத்தும் போது பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. சில வீடுகளில் வாழ்ந்தவர்கள் இறந்து விட்டதாக சொல்லி அந்த வீட்டை வாங்கி வாங்க சிலர் மறுப்பார்கள். சிலர் அதையெல்லாம் நம்பாமல் அது போன்ற வீட்டை விலை கொடுத்து வாங்குவார்கள். அப்படி வாங்கும்போது அந்த வீட்டில் பூஜை அல்லது யாகமோ செய்து விடுவது நல்லது. இறந்தவர்களின் ஆபரணங்களை பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். அவர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக அனைவருக்கும் கிடைக்கும். அவர்களும் நம்முடன் வாழ்ந்தவர்கள் தானே.